Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். வேகமெடுக்கும் திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை பணிகள். தமிழகத்தில் விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருவள்ளூர் மாவட்டங்கள் வழியாக ஆந்திராவை இணைக்கும் வகையில் திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை திட்டம் இரண்டாயிரத்தி Aram ஆண்டு ரயில்வே சார்பில் அறிவிக்கப்பட்டது. போதிய நிதி ஒதுக்காதது, நிலம் கையகப்படுத்துவதில் பிரச்சினை போன்றவற்றால் பல ஆண்டுகளாக பணிகளை துவக்குவதில் தாமதம் ஏற்பட்டு வந்தது. மொத்த பாதையில் வாலாஜா சாலைக்கும் ராணிப்பேட்டைக்கும் இடையே ஆறு கிலோமீட்டர் தூரம், அதாவது மூன்று சதவீதம் பணிகள் மட்டுமே முடிந்துள்ளது. இது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் சரக்கு போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டது. அதன் பிறகு பணிகள் மெதுவாக நடந்தன. தொடர்ந்து நிதி பற்றாக்குறையால் இந்த திட்டம் செயல்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. தற்போது நிலம் கையகப்படுத்தும் பணி முழுவீச்சில் நடந்து வருகிறது. திண்டிவனம் நகரி வரை சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ரயில் பாதை அமைக்கப்பட உள்ளது. இந்த ரயில் பாதை திண்டிவனம், வெள்ளிமேடுப்பேட்டை, தெள்ளாறு, வந்தவாசி, மாம்பாக்கம், எருமைவெட்டி, செய்யார், இருகூர், மாமண்டூர், ஆரணி, தாமரைப்பாக்கம், திமிரி, ஆற்காடு, ராணிப்பேட்டை, வாலாஜா சாலை சந்திப்பு, கொடை.